சிங்க தமிழ்நாடு சிலந்தி கூடாக மாறியது எப்போது? திராவிட இயக்கத்தை தூக்கிக்கிட்டு போனது வந்து parasakthi. parasakthi பார்க்காதவனே கிடையாது. அன்னைக்கு அது உண்டாக்குன எழுச்சி சாதாரணம் இல்லை. இளைஞர்கள் பூரா திராவிட இயக்கத்துக்கு பின்னாடி போனவங்க. கலைஞருடைய வசனங்களுக்கு உள்ளத்தை ஊடுருவுற அளவுக்கு கொண்டு போனது சிவாஜி கணேசன்.
சிவாஜி கணேசன்.
படங்களை இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்ச உடனே தான் எம்ஜிஆர் பரமபக்தியா இருந்த ஒரு ஆசாமி திராவிட இயக்கங்கள் வந்துருச்சு சொல்லி அண்ணா கிட்ட வந்து சேர்ந்தாரு. அந்த டைம்ல parasakthi வசனத்தை பேசலைன்னா சிரிப்பாங்க, அவமானமா போயிடும். அன்னைக்கு இருந்த இளைஞர்கள்லாம் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுப்பா அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனாக இருந்தது. ஊடகங்கள் பூராமே இந்த மூணு பர்சன்ட்காரர்கள் கையில் இருந்தது. இவங்களுக்கு விளம்பரமே கொடுக்க மாட்டாங்க. அண்ணா பேசுறதுக்கு தான் லட்சக்கணக்கில் கூட்டம் வந்து வெயிட் பண்ணும். செய்தி எப்படி வரும் தெரியுங்களா? கூட்டத்தில் கோவிந்தசாமி, பழனிசாமி ஆகியோருடன் அண்ணாதுரை என்பவரும் பேசிக்கலாம். பெரியாரை பத்தி மறந்து கூட அவங்க ஒரு வார்த்தை எழுத மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது ஹிந்தியை கற்றுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தார். அன்னைக்கு நடந்த போராட்டத்தில் தான் தாளமுத்து நடராஜன் அவங்க பேரில் கட்டடமெல்லாம் இருக்குது. அதுதான் முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம். சத்தியவாணி முத்து அவர்கள் அமைச்சராக இருந்தவங்க, பட்டியலினத்தை சேர்ந்த பெண், கர்ப்பிணியாக இருக்கும்போது ஜெயிலில் போட்டாங்க. இந்த ஆரம்பிச்சது ராஜேந்திரன் ஒரு லயோலா காலேஜை சேர்ந்த ஒரு மாணவர். மதுரையில் அது பெருசாக பரவுச்சு. அப்போ தான் காளிமுத்து போன்றவர்கள்லாம் திமுக மாணவர்களாக இருந்தவங்க. திமுக ஆஃபீஸுக்குள்ளார போது காங்கிரஸ்காரர்கள் அடி அடின்னு அடிச்சு சாதாரணமாக இருந்திருக்க வேண்டிய போராட்டம் மிகப்பெரிய போராட்டம் மாறுச்சு. திருப்பூரில் ரெண்டு போலீஸ் அதிகாரிகளை உயிரோட நெருப்பிச்சு கொடுத்து.
வணக்கம். parasakthi அப்படிங்கிற பேரில் sivakarthikeyan நடிப்பில் ஒரு படம் வெளியாக இருக்குது. அந்த படத்துடைய ட்ரெய்லர் வெளியானதுலேருந்து நிறைய விவாதங்கள் அந்த படம் தொடர்பாக எழுந்திருக்கு. அந்த படத்துடைய ட்ரெய்லரில் அந்த படத்துடைய காலகட்டம் எப்போ அப்படின்னு காட்டுறாங்கன்னா, அந்த மொழிப்போர், அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம், மாணவர்களுடைய போராட்டம் ரொம்ப தீவிரமாக இருந்த காலகட்டத்தை காட்டப்படுது. குறிப்பாக பேரறிஞர் அண்ணா போன்ற தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த போராட்டம் தொடர்பாக கேட்கும் பொழுது, நான் இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இல்லை, ஆனால் இதை யார் பண்ணாலும் அவன் என்னோட தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது முன்னாடி parasakthi அப்படின்னு ஒரு பவர்ஃபுல்லான படம் ஒன்று வந்துச்சு கலைஞர் அவர்களுடைய வசனத்தில். இப்போ இந்த படம் இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு மீண்டும் அந்த மொழிப்போர் தொடர்பான ஒரு விவாதத்தை உண்டாக்குது. அந்த படம் parasakthi அந்த காலகட்டத்தில் இப்போ நாங்கள்லாம் இல்லை. இப்போ அந்த காலகட்டத்தில் அந்த படம் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? அந்த parasakthi இந்த parasakthi இது ரெண்டையும் நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க?
இந்த பராசக்தியை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த பராசக்தியை பற்றி அங்குலம் அங்குலமாக தெரியும். அன்னைக்கு அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது என்ன வயசு, என்ன பத்து வயசு. அந்த டைமில் parasakthi வசனத்தை பேசலைன்னா சிரிப்பாங்க. டேய் parasakthi வசனம் தெரியுதுங்க தெரியலங்கிறான்டா இவன் அப்படிம்பாங்க. அவமானமாக போய்டும். அந்த அளவுக்கு ஔவையார் பாடல்களோ இது இதெல்லாம் தெரியாது. parasakthi வசனம் அப்படியே ஆரம்பத்தை சொல்லணும். parasakthi பார்க்காதவனே கிடையாது. அன்னைக்கு அது உண்டாக்குன எழுச்சி சாதாரணம் இல்லை. வேலைக்காரி படம் தான் முதல் தாக்கத்தை ஏற்படுத்துறது, அண்ணாவனுடைய கதை வசனம். அதில் நாத்திக கருத்துக்கள் இப்படித்தான் வந்துங்கிறார். அன்னைக்கு அந்த அது என்ன ஒரு ட்ரெண்டை உண்டாக்குச்சுன்னா, அன்னைக்கு இருந்த இளைஞர்கள்லாம் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுப்பா அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனாக இருந்தது. கோயில்கள்லாம் காலி பண்ணிவிட்டாங்க. அதை அப்போ வந்து சினிமாக்கள்லாம் அதை அன்னைக்கு எல்லாமே சனாதனம் தானே கம்ப்ளீட்டாக. வெள்ளைக்காரர்கள் வந்து குலாம் போட்டவன் பூரா இந்த மூணு பர்சன்ட்டுக்காரனுக்கு தான். இவனுங்களுக்கெல்லாம் பெரிய அடி, பெரிய அடி. அந்த படம் ஓட ஓடன்னு ஓடிடுச்சு. அது அதே தாக்கத்தில் ரெண்டே வருஷத்தில் இந்த படம் வந்தது. அது உண்டாக்குன தாக்கத்தை விட இதில் தாக்கம் ஜாஸ்தி. ஏன்னா இதில் கலைஞருக்குனுடைய வசனங்களுக்கு அவர் எதிர்பார்த்ததை விட அதிகமான உயிரை கொடுத்து உள்ளத்தை ஊடுருவுற அளவுக்கு கொண்டு போனது சிவாஜி கணேசன்.
சிவாஜி கணேசன்.
இந்த ரெண்டு படங்களும் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்ச உடனே தான் எம்ஜிஆர் அது ஒரு கதர் சட்டை போட்டுக்கிட்டு நெத்தியில் பட்டையெல்லாம் தீட்டிக்கிட்டு சா பரமபக்தியாக இருந்த ஒரு ஆசாமி அப்படியே வேட்டியை மாற்றினார். திராவிட இயக்கங்கள் வந்துருச்சு சொல்லி அண்ணா கிட்ட வந்து சேர்ந்தார், வந்து கட்சியில் இணைஞ்சார். அப்படி உள்ளே வந்தவங்க தான். இந்த ரெண்டு படங்களும் அண்ணாவின் வேலைக்காரி ஒரு அறிமுகத்தை கொடுத்தது. தூக்கிக்கிட்டு போனது வந்து parasakthi, திராவிட இயக்கத்தை தூக்கிட்டு போனது. அது உண்டாக்குன தாக்கம்தான். அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் பூரா திராவிட இயக்கத்துக்கு பின்னாடி போனாங்க.
அந்த அளவுக்கு படம் முழுக்க திராவிட இயக்க கருத்துக்கள், இந்த பகுத்தறிவு கருத்துக்கள், சுயமரியாதை கருத்துக்கள் தொடர்ச்சியா படம் முழுக்க.
சுயமரியாதை கருத்துக்கள்னு சொல்ல முடியாது, அன்னைக்கு இருந்த சோசியலிச கருத்துக்கள்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் அன்னைக்கு இருந்த பஞ்ச காலத்தில் அந்த எல்லாத்தையும் அதில் கொண்டு வந்தாங்க. பிச்சைக்காரர்கள் பிரச்சனை அப்போல்லாம் ஆளுக்கு ஒரு கையில் ஒரு திருவோடு எடுத்துக்கிட்டு பிச்சைக்காரர் கூட்டம் நிற்கும், அப்படி நிற்கும். எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினார். அது அந்த படத்துலேயே சொல்லுவார். அது பர்மாவிலேருந்து வர்றாங்க, குடும்பம் இப்போ செதறிடுது, இதில் ச யுத்தத்தில் செதறி போனவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு திசையில் இருக்காங்க. இவர் வந்து பிச்சைக்காரர் கூட்டத்தில் சிக்கிடுவார். கடைசியில் வந்து எல்லாம் வந்து வசதியான குடும்பமாக மாறுறாங்க. மாறும்போது இவர் அந்த வசதியான குடும்பத்தில் இவரையும் கூட்டு வந்து வச்ச போது அவர் சொல்லுவார், சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு சரி நான் கிளம்புறேங்கம்பார். எஸ் எஸ் ராஜேந்திரன் அந்த ரோலில் நடிப்பார். எங்கன்னுவாங்க, நீங்கள்லாம் பங்களாவாசிகள் இப்படிலாம் பழகிட்டீங்க, நான் பிச்சைக்காரர் மடம், ஆலமரத்தடி, சத்திரம் இப்படி பழகிட்டேன், எனக்கு இந்த இடமெல்லாம் சரியாக ஒத்து வராது, நான் பிளாட்ஃபார்முக்கே போகிறேன் பாரு. அப்போ அதில் கதாநாயகியாக நடித்தது பண்டரிபாய், அவங்க அந்த டைலாக் சொல்லுவாங்க, இப்போ பங்களாவாசிகள்லாம் பிளாட்ஃபாரத்துக்கு போகிறதுக்கு பதிலாக பிளாட்ஃபார்மில் இருக்கவங்களாம் பங்களாவுக்கு வரலாமே அப்படின்வாங்க. கம்யூனிசம் அதை வந்து தன்னுடைய ஆட்சி காலத்துக்கு அவர் ஆட்சிக்கு வந்தபோது பிச்சைக்காரர் ஒழிப்பு திட்டம் கொண்டு பரந்தூர் சொல்லி பத்து இடங்கள் வந்து பிச்சைக்காரர் விடுதிகள் ஆரம்பித்து ஒழிச்சு கட்டினார் கம்ப்ளீட்டாக. பரந்தூரில் இருந்த பிச்சைக்காரர் விடுதிக்கு நான் டாக்டர். அதே மாதிரி தொழுநோயாளிகள், நமக்கு இருந்த பெரிய அவமானகரமான விஷயம் என்னன்னா, உலகத்திலேயே ஏறத்தாழ தொழுநோய் ஒழிக்கப்பட்ட பிறகு, அதாவது லெப்ரசி ஒழிக்கப்பட்ட பிறகு இந்தியாவில் தான் அது இருந்துக்கிட்டே இருந்தது. அதுலேயும் எங்கே இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் நம்பர். தொழுநோய் ஒழிப்பு திட்டம்னு ஆரம்பித்தார். இன்றைக்கி லெப்ரசி தொ தொழுநோய் இல்லை. இதெல்லாம் தான் அவர் ஆட்சிக்கு வந்தபோது பராசக்தியில் சொன்ன பல விஷயங்களை அவர் நிறைவேற்றினார்.
சிங்க தமிழ்நாடே, சிங்க தமிழ்நாடே, நீ சிலந்தி கூடாக மாறியது எப்ப எப்போது? வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் என் தாய் திருநாடே, நீ சொந்த நாட்டானையே சுரண்டுவது எத்தனை நாளாய்?
இப்போ அந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வந்து நான் ஒரு சின்ன பையனாக அந்த படம் பார்த்தேன் அப்படின்னு. இப்போ அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபேஷனாகவே மாறிச்சு. நிறைய பேர் நான் வந்து ஒரு பகுத்தறிவுவாதி, நான் கடவுளை நம்பலைன்னு சொன்னாங்க. இது இளைஞர்கள் மட்டும்தான் அந்த டைம்ல சொல்லிட்டு இருந்தாங்களா, இல்லை கொஞ்சம் வயதானவர்கள் எல்லாருக்கிட்டையும்?
அந்த அந்த தாக்கம் தாங்க நாங்கள் தாங்க வளர்ந்துக்கிட்டே வந்தோம். அதனால தாங்க அறுபத்தி ஐம்பத்தி ரெண்டில் அந்த படம் வந்தது. அப்போ தேர்தல் நிற்கிறது இல்லைன்னு வெறும் சமூக நீதி பேசுகிற கட்சியாக தான் இருந்தது. ஐம்பத்தி நாலு மாநாட்டில் தான் அவங்க முடிவு எடுக்கிறாங்க தேர்தல் நிற்கிறதுன்னு. திமுக நிற்கிறதுக்கு முடிவு எடுத்த போது ஐம்பத்தி ஏழாம் வருஷத்தில் தான் அவங்க முதல் தேர்தலில் நிற்கிறாங்க. நின்னும் போது பதினஞ்சு இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. அன்னைக்கு என்னன்னா ஊடகங்கள் பூராமே இந்த மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு மத்தியில் இருந்தது. இவங்க இவங்களுக்கு விளம்பரமே கொடுக்க மாட்டாங்க. அண்ணா பேசுவார், அண்ணா பேசுறதுக்கு தான் லட்சக்கணக்கில் கூட்டம் வந்து வெயிட் பண்ணும். செய்தி எப்படி வரும் தெரியுங்களா? இந்த கூட்டத்தில் கோவிந்தசாமி, பழனிசாமி, முருக முருகானந்தம், வே வேலுச்சாமி ஆகியோருடன் அண்ணாதுரை என்பவரும் பேசிக்கலாம். பெரியாரை பற்றி மறந்து கூட அவங்க ஒரு வார்த்தை எழுத மாட்டாங்க. அதுலேயும் ஒரு வார பத்திரிகை இன்னும் வருது. அது பெரியாரை கேவலப்படுத்தி என்னென்ன கட்டுரை எழுத முடியுமோ அப்படிலாம் எழுதும். இன்றைக்கும் வருது அந்த பத்திரிகை. நான் பிராமணர், பிராமணர் அல்லாதவர்களால் நடத்தப்படுகிற பத்திரிகை. பொண்ணுக்கு வீங்கி, ஆழ்வார்க்கடியான், இப்படியெல்லாம் போட்டு பெரியாரை கேவலப்படுத்தி எழுதுவாங்க. அவங்க வச்சது தான் சட்டம். இவங்க வந்து அந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கு உண்மையை சொல்லவே இல்லை. மக்கள் மனசில் ஏற்பட்ட மாற்றத்தை அவங்க கொண்டு வரவே இல்லை. அண்ணாதுரை ஆல்சோ ஸ்போக். வீட்டில் உட்காந்துட்டு பேப்பர் படிக்கிறவங்க வந்து அண்ணாதுரை கூட்டத்துக்கு அண்ணாதுரைங்கிற ஒரு ஆள் இருக்காருங்கிறது தான் தெரிய முடியும். அண்ணாதுரை வந்து ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்கியிருக்காருங்கிற உண்மையை அவங்க சொல்லவே இல்லை, மறைச்சு விட்டார். மறைச்சதுனுடைய விளைவு தான் காமராஜர் அப்படி தான் ஏமாந்தார். நேரு கேட்குறார், அவருக்கு ரிப்போர்ட் போகுது, பதினஞ்சு இடத்துல ஜெயிச்சிருக்கிறான், என்ன அது அப்படின்னு. அடுத்த எலெக்ஷனில் பாருங்கன்னார். அறுபத்தி ரெண்டு அந்த பதினஞ்சு இடத்துல பதினாலு இடத்துல திமுக ஜெயிச்ச, பதினா பதினஞ்சு இடத்துல பதினாலு இடத்துல திமுக தோத்துருச்சு. அண்ணாவே தோற்று போயிட்டார். உடனே நேரு பார்க்கறதுக்கு கிளம்புறாரு. அவருக்கு அப்போ விஷயம் தெரியல. பதினஞ்சாக இருந்த திமுக ஐம்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிருக்காங்க, அதை அவர் கவனிக்கவே இல்லை. டெல்லிக்கு போய் கேட்ட உடனே நேரு கேட்குறாரு, ஏப்பா அந்த பதினஞ்சு பேரையே கான்சென்ட்ரேட் பண்ணி பதினேழு பேரை தோக்கடிச்சா ரைட்டு, இந்த பக்கம் நாற்பது பேர் எக்ஸ்ட்ராவாக ஜெயிச்சிருக்காங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். அப்போ தான் காமராஜர் பார்த்தாரு, திமுகவை தடை செய்யுங்கன்ட்டு. தடை செய்யறதுக்கு அனுமதிக்க முடியாதுன்ட்டார். வேறு ஏதாவது ஐடியா கொடுங்க. பிரிவினைவாதம் கேட்டால் தேர்தல் நிற்க முடியாதுன்னு சொல்லி ரூல் கொண்டாங்க. அப்படி கொண்டு வந்தாங்க. உடனே திராவிட நாடு கொள்கையை கைவிட்டு அது இதெல்லாம் பின்னாடி நீங்கள் parasakthi பற்றி கேட்குறதுல அன்னைக்கு ஏற்படுத்தின அந்த தாக்கம்
இந்த parasakthi படத்துக்கு ரொம்ப அந்த அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அதற்கு மிக முக்கியமான காரணமாக கலைஞர் அவர்களுடைய வசனங்கள் இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்லி காட்டுறீங்க, எல்லாரும் அதுதான் சொல்றாங்க. இந்த படத்துக்கு வசனம் எழுதி இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள், இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டில் என்னவா அறியப்பட்டாரு, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பெருசா தெரியாது.
பெருசாக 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 தெரியாது, பெருசாக தெரியாது.
இது அவருடைய கலையுலக வாழ்க்கையிலுமே ரொம்ப பெரிய பிரேக்.
அதுக்கும் அவருக்கும் அதான் அதான் ஒரே நாள்லைங்க கருணாநிதிங்கிற ஒரு ஆளையும் தெரிஞ்சது, சிவாஜிங்கிற ஒரு ஆளையும் தெரிஞ்சது.
ரெண்டு பேத்துக்கு ஒரு பெரிய growth.
ரெண்டு பேர்த்துக்கு தூக்கிக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து மந்திரிகுமாரி மந்திரிகுமாரி படத்துலேயே அவருடைய வசனங்கள் பேசப்பட்டுச்சு.
ஒரு சாதாரண பேசப்பட்டுச்சு. Okay okay. இப்போ இந்த parasakthi வரப்பொழுது அன்னைக்கு இருந்தக்கூடிய காலகட்டம் வேற, அன்னைக்கு இருந்த ஆடியன்ஸ் வேற. இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற தலைமுறை பீப்புள், இந்த two K kids, Gen Z எல்லாரும் இருக்கிறாங்க. இப்போ இந்த சமூகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய புதிய இளைஞர்கள் மத்தியில இந்த படம் என்ன மாதிரியான தாக்கத்தை, என்ன மாதிரியான டிஸ்கஷன் ஏற்படுத்துன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அன்னைக்கு வந்து மொழியில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தோம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தோம். மொழி போச்சுன்னா இனம் போயிடுது. நீங்களும் நான் எப்படி அறிமுகம் ஆகிறோம், தமிழன்னு எப்படி சொல்கிறோம்? தமிழ் பேசுறதுனால தான் தமிழ். அதனால தான் நம்ம வந்து ஆதி காலத்தில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தம் வந்து பண்ணது பூராமே தமிழை ஒழிக்கிறதுக்கு என்ன உண்டா தெரியும் பண்ணான். அந்த போராட்டம் அன்னைக்கு ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ராஜாஜி வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஹிந்தியை கற்றுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தார். அன்னைக்கு நடந்த போராட்டத்தில் தான் தாளமுத்து நடராஜன் போன்றவர்கள்லாம் இது பண்ணது. அவங்க பேரில் கட்டடமெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. அதுதான் முதல் இந்தி போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், மிகப்பெரிய போராட்டம். அதில் தான் சத்தியவாணி முத்து அவர்கள் அமைச்சராக இருந்தவங்க, பட்டியலினத்தை சேர்ந்த பெண், நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. கர்ப்பிணியாக இருக்கும்போது ஜெயிலில் போட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இனிமேல் ஹிந்தி மட்டுமே இந்தியாவுடைய ஆட்சி மொழி, அது அறுபத்தஞ்சாம் வருஷத்துலேருந்து நிறைவேற்றப்படுகிறது, ஆங்கிலம் கிடையாது அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு நிறைவேற்றிட்டாங்க. நாம் தமிழ்நாட்டில் முடியாதுன்னு அந்த சட்ட நகலே ஏறி போடணும். இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு வந்தது அறுபத்தஞ்சு ஜனவரி இதில், அதாவது குடியரசு தினத்துக்கு முன்னாடி வந்தது. அந்த போராட்டத்தை பெருசாக யாருமே எதிர்பார்க்கல. அதை ஆரம்பித்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய நினைவில் வந்து ராஜேந்திரன் ஒரு லயோலா காலேஜை சேர்ந்த ஒரு மாணவர். லயோலா கல்ல கல்லூரியெல்லாம் பெரிய இடத்து பசங்க படிக்கிற கல்லூரி. அவங்களாம் காரில் வருவாங்க. காரில் வருவாங்கன்னா செல்ஃப் டிரைவிங் காரில் வருவாங்க. அந்த காலத்துலேயே தானே கார் ஓட்டிக்கிட்டு வந்து போகிற மாணவர்கள், அப்படி பணக்கார வீட்டு பசங்க படிக்கிற க கல்லூரி. அதில் இருந்து போராட்டம் ஆரம்பிக்குது. ஆரம்பித்தா மதுரையில் அது பெருசாக பரவுச்சு. அப்போ தான் காளிமுத்து போன்றவர்கள்லாம் அந்த நேரத்தில் இருந்தாங்க. இந்த திமுக மாணவர் மாணவர்களாக இருந்தவங்க. திமுக ஆஃபீஸுக்குள்ளார இந்த காங்கிரஸ்காரர்கள் அடி அடின்னு அடித்து காளிமுத்துக்கெல்லாம் அடி காயமெல்லாம் ஏற்படுது. அது கேள்விப்பட்ட உடனே சாதாரணமாக இருந்திருக்க வேண்டிய போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக மாறிச்சு. வன்முறையில் இறங்கிடுச்சு. கடைசியில் திருப்பூரில் என்ன ஆச்சுன்னா ரெண்டு போலீஸ் அதிகாரிகளை உயிரோட நெருப்பிச்சு கொளுத்திவிட்டாங்க. அந்த மாதிரி வன்முறைக்கு போனபோது தான் அண்ணா என்ன சொன்னார்னா, இதில் வன்முறை புகுந்து விட்டது, இதை நாங்கள் ஆதரிக்கவில்லை. அது எங்களுக்கு அந்த நேரத்தில் எங்களை இப்போ நாங்களாம் அப்போ படிச்சுக்கிட்டு இருந்தோம், மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கோம் செகண்ட் இயர். எங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் வருத்தத்தை உண்டாக்குச்சு. அப்போ என்னாச்சு, இந்திய எதிர்ப்பு போராட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ நேரு உடனே ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டார், ஹிந்தி ஹிந்தி வரட்டும் என்று சொல்லுகிற வரையில் ஆங்கிலம் ஆட்சி மொழியாக தொடர்ந்து நீடிக்கும்னு வாக்குறுதி கொடுத்த உடனே போராட்டம் நின்றுடுச்சு. நின்னதுக்கு பிறகு நடக்குது தேர்தல். அறுபத்தி அஞ்சில் அறுபத்தி ஆறு டைமில் தேர்தல் நடக்குது.
தருமபுரியில் இடைத்தேர்தல், காங்கிரஸ் நிற்குது, டெபாசிட் வாங்காதுன்னு நினைக்கிறாங்க. இந்து எதிர் போராட்டம் நடந்த கையோட ஜெயிச்சிருச்சு, காங்கிரஸ் ஜெயிக்குது, திமுக தோக்குது. அப்போ தான் சொன்னாங்க, இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு திமுக தோக்குதுன்னா திமுக ஒன்று தமிழ்நாட்டில் இல்லை. உடனே இந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க பத்திரிகைகளை எழுதி தள்ளி திமுக வரவே இல்லை அப்படின்னாங்க. அதை தான் காமராஜர் ராஜாஜி எல்லாம் நம்பிட்டாங்க. இந்த பத்திரிகைக்காரர்கள் கொடுத்த தவறான தகவல் நம்பிட்டாங்க. அறுபத்தேழு அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க.
பட் அவங்க ஏற்றுக்கிட்டு இந்த படம் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டா அது நமக்கு நல்லது தானே. ஒரு வரலாறை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும் தானே.
இல்லை, ஹிந்தியை ஹிந்தி
மொழிக்காக தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு போராட்டம் நடத்தப்பட்டது, எத்தனை பேர் உயிரை விட்டாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா அன்னைக்கு கண்டிப்பாக வரவேற்கும்.
தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தான், வரலாறு தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி மறுபடியும் நம்ம நிறைய பாஜக வந்ததுக்கு பிறகு பல ம மர மர இந்த வேலையெல்லாம் மறைக்கிற வேலையெல்லாம் நடக்குது. பாஜக வந்த பிறகு எது கேட்டாலும் கேள்விப்படாத இப்போ என்னமோ ஹிந்தியில் என்னென்னமோ பேர் வைக்கிறாங்க, என்னன்னே புரிய மாட்டேங்குது. மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் குஜராத்திக்காரனுங்க. அவங்க குஜராத்தி பேசி என்னைக்கா கேட்டிருக்கீங்களா நீங்கள்? குஜராத்தி பேசுனா பதவி கிடைக்காது. ஹிந்தி பேசுவாங்க ரெண்டு பேரும். எங்கே போனாலும் ஹிந்தி தான் பேசுவாங்க. ரெண்டு பேரும் குஜராத்திக்காரனுங்க. மொழியை கை விட்டாங்க. ஆக நீங்கள் வந்து ஹிந்தியை ஆதரிச்சிங்கன்னா என்ன ஒன்று உங்கள் மொழி போயிடும். இன்றைக்கி அந்த படம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது நமக்கு தெரியல. அந்த காலத்தில் உங்களுக்கு சமூக நீதியில் இருந்த பிரச்சனைகள் நிறைய இருந்தது நமக்கு. தாழ்ந்த பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்லாம் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அதெல்லாம் இருந்தது நமக்கு. என்னுடைய ஆசிரியர் இருந்தார். நான் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது அவர் வந்து மூணு பர்சன்ட்டுக்காரர். பசங்கிட்ட பேசும்போது தோளில் கை போட்டு பேசுவார். நாங்கள் நினச்சிக்கிட்டோம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ப்ரொஃபஸர் நினச்சிக்கிட்டோம். பார்த்தா பூணூல் போட்டிருக்கோமா இல்லையாங்கிறத வந்து சோதிச்சிருக்கார், தடவி பார்த்துருக்காரு, இருக்குதா என்ன. பூணூல் போட்டவன் நம்மாள். அதெல்லாம் இருந்தது. கோயிலுக்குள்ளார போகும்போது தெற்கு பகுதி மதுரை, திருநா ரா ராமநாதபுரம், திருநெல்வேலிலாம் போனீங்கன்னா சட்டையை கழட்டணும். எதுக்காக தெரியுங்களா? நீங்கள் பூணூல் போட்டிருக்கீங்களான்னு பார்க்குறது. நாங்கள் நான் சேலத்திலேருந்து படிக்கிறதுக்கு மதுரைக்கு இப்போ மதுரையில் ஒரு வருஷம் படித்தேன். அப்போ கேட்டேன், ஏய்யா பொண்ணு பொம்பளைக்கு வந்தாங்க அவங்கள புடவை அவங்க சொல்ல வேண்டியதானே. அதை அவங்கள அப்படியே விடலாம், ஆம்பளை மாத்திரம் சட்டையை கட்டிட்டு போகணும். என்னடான்னா நம்ம பூணூல் போடலன்னா நம்ம கர்ப்ப கிரகத்துக்கிட்ட விட மாட்டாங்க.
ம் இதுதான் அந்த நிலையெல்லாம் இன்னைக்கு மாறி இருக்குன்னு சொல்லுவாங்க.
இதை இந்த இந்த இதெல்லாம் அன்னைக்கு இருந்தது, இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு அந்த கோயிலில் சட்டையை கட்டுறது இன்னைக்கு இருக்குது. இந்த இளைஞர்கள் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியணும்.
நன்றி.